இந்திய அரசியலமைப்புல எதிர்பாராம நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னா அது ஜெகதீப் தன்கருடைய இந்த திடீர் ராஜினாமா அப்படின்ற விஷயம் தான். துணை ஜனாதிபதியாக இருந்துகிட்டு திடீர்னு பதவியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய அவருடைய இந்த முடிவு அப்படின்றது இந்திய அரசியல் வட்டாரங்களை பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ச்சியையும் பரபரப்பையும் வந்துட்டு உண்டாக்கி இருக்கு. அதே போல அவருடைய இந்த ராஜினாமாவுடைய பின்னணி என்ன, அவர் வெளியேறதுக்கான காரணம் என்னவாக இருக்கு, அதை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் சூழல், நீதித்துறையோட ஏற்பட்டிருக்க மோதல்கள், அப்புறம் எதிர்கால அரசியல் நிலைப்பாட்டில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், அதே போல NDAவுக்கு என்ன எதிர்காலம் அப்படின்றத பத்தின விரிவான முழுமையான ஒரு தகவலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்திய அரசியலமைப்பிலேயே வந்து துணை ஜனாதிபதி அப்படின்றது மிகவுமே ஒரு முக்கியமான பதவியில ஒரு பதவியாக தான் இருக்கு. இந்திய அரசியல்ல இது வந்து ரெண்டாவது உயர் பதவி அப்படின்ற ஒரு பேராகவும் இந்த பதவிக்கு கிடைச்சிருக்கு. இப்போ துணை ஜனாதிபதி வந்து மக்களவையில மாநிலங்களவையில தலைவராக செயல்படக்கூடிய ஒருத்தராகவும் அவங்களுடைய முக்கிய பங்கு அப்படின்றது நாடு எந்த ஒரு காரணத்தாலையும் ஜனாதிபதி பதவிக்கு வந்துட்டு காலி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அந்த நேரத்துல அந்த பதவியை வந்து நிரப்புறதுக்கான ஒரு பதவியாக தான் இது இருக்கு. இதுக்காக அவங்க வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்திய அரசியலமைப்புடைய பிரிவு 63 மற்றும் 66ல இவங்களுடைய அதிகாரங்கள் மற்றும் பதவிக்குரிய இருக்கக்கூடிய விதிகள் விரிவாகவே வந்துட்டு குறிப்பிடப்படவும் இருக்கு. துணை ஜனாதிபதியுடைய பதவி காலம் அப்படின்றது 5 ஆண்டுகள் தான் அப்படின்னாலும் கூட புதிய துணை ஜனாதிபதி அப்படின்றவங்க வந்துட்டு இந்த இடத்துல தேர்வு செய்யப்படாத வரைக்குமே அவர்களே வந்து இந்த பதவியை தொடர்றதுக்கான எல்லா விதமான ஒரு உரிமையுமே வந்துட்டு பெற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய தேர்தல் அப்படின்ற விஷயம் வந்துட்டு விகிதச்சார பிரதிநிதித்துவ முறையில தான் வந்து நடைபெறும். அதாவது மக்களவை மற்றும் மாநிலங்களவையோட உறுப்பினர்கள் எல்லாரும் அளிக்கக்கூடிய வாக்குகளும் அவங்களுடைய வெற்றியை வந்துட்டு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாக்காக மாறும். இது மூலமா தான் அரசியல் சமநிலையையும் கூட்டணிகள் உறவுகளையும் சீராக வந்துட்டு இங்க பராமரிக்க முடியும். இப்போ ஜெகதீப் தன்கருடைய திடீர் இந்த ராஜினாமா வந்துட்டு இந்திய அரசியலையே வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவர் பதவியிலிருந்து திடீர்னு விலகி இருக்கிறதுக்கான காரணம் வந்து உடல்நலக்குறைவு, அதோட தனிப்பட்ட காரணங்கள் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாலுமே அரசியல் பின்னணியில இதுக்கு இன்னுமே ஒரு முக்கியமானதான காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகளும் சரி அரசியல் வட்டாரங்களும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. முதன்மையாக அவர் என்னன்னு பார்த்தோம்னா அவருடைய மத்திய அரசும் குறிப்பா பிஜேபியோட ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு அவரை வந்து இந்த முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறதாகவும் இருக்கு அப்படின்றதாக சொல்லப்படுது. குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா நீதித்துறையோட அவர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய கருத்துகளும் அரசியலமைப்புல ஒரு முக்கியமான பகுதியான நீதித்துறையோடைய சுயாதீனத்தை பற்றி இருக்கக்கூடிய அவருடைய நிலைப்பாடுகள் வந்து அரசியல் கட்சிகளுக்கு சிக்கல் அளிச்சிருக்கிறதாகவும் இந்த இடத்துல நம்பப்படுது. இதுவும் கூட அவருடைய ராஜினாமாவுடைய முக்கிய ஒரு காரணமாகவும் இருக்கலாம். அதோடவே பாஜக உள்ள இருக்கக்கூடிய அந்த உள்குழப்பங்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய சில இடையூறுகள் அப்படின்றதும் தன்கருடைய தனிப்பட்ட அரசியல் நோக்கங்களும் இந்த முடிவுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் துணை ஜனாதிபதி தேர்தலில் வந்துட்டு பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த NDA கூட்டணி வந்துட்டு தெளிவான ஒரு முன்னிலையை பிடிச்சிருக்கக்கூடிய இடம் வந்து எப்பவுமே வகிக்கிறதாக இருக்கு. அதாவது மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் NDA இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது அதிகமாக தான் இருக்கு அப்படின்றதால இந்த தேர்தலில் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது மிகவுமே அதிகமான ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுது. 786 பயனுள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ல குறைஞ்ச அளவுக்கு 394 வாக்குகள் வெற்றிக்காக தேவை இருக்கக்கூடிய இந்த நிலையில NDA உடைய கூட்டணியில மட்டும் 422 வாக்குகளோட பெரிய ஆதரவு வந்துட்டு கொண்டிருக்கிற ஒரு இடமாக அவங்களுக்கு இருக்கு. இந்த ஆதரவு அப்படின்றது கூட்டணியுடைய அதிகாரத்தையும் அரசியல் அவங்களுடைய நிலைப்பாட்டையும் உறுதிப்படுத்துறதாக இருந்தாலும் அதே சமயத்துல தான் இங்க எதிர்க்கட்சிகள் எல்லாருமே இந்த விஷயமானதை வந்துட்டு சவாலாக எடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயமாக சொல்றாங்க. அவங்களுடைய கூட்டணி உறுப்பினர்களும் சரி துணை ஜனாதிபதி தேர்தல் இயக்குநர்களால பணிபுரியக்கூடிய விதத்துல அரசியல் உறுதிப்பாடு அதோட சிக்கல்களை வந்து சமாளிக்கக்கூடிய முயற்சிகளுமே இங்க நடைபெறக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ துணை ஜனாதிபதி தேர்தல் விகிதச்சார பிரதிநிதித்துவ முறையில வந்து நடைபெற்றுட்டும் இருக்கு. இது வந்து தேர்தல் முறைகள்ல மிகவுமே நுணுக்கத்தையும் சமநிலை காணக்கூடிய ஒரு முறையாகவும் கருதப்பட்டு இருக்கு. இதுல ஒவ்வொரு உறுப்பினருமே வாக்குகள் அளிக்கிறப்போ அவங்களுடைய விருப்பமான பிரத்யேக விருப்பங்கள் எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டுதான் வாக்குகள் வந்து இந்த இடத்துல தொகுக்கப்படுது. இந்த முறையை தான் வந்துட்டு சிறப்பு ரகசிய வாக்கெடுப்பு அப்படின்றதாகவும் சொல்லப்படுது. இப்போ இது வந்து வாக்காளர்களுடைய சுதந்திரத்தையும் ஒரு அச்சமில்லாம வாக்கு போடக்கூடிய ஒரு வாக்குரிமையுமே இந்த இடத்துல உறுதி செய்து தேர்தல் செயல்முறை வந்துட்டு பல சுற்றுகளா இதுக்கு வந்து நடைபெறலாம். இதோடைய மூலமா எந்த ஒரு தனிப்பட்ட உறுப்பினருமே ஒருத்தருக்கே அதிகாரம் இல்லாம செல்வாக்கும் கிடையாது அப்படின்றதையும் உறுதி செய்யறதோட தேர்தல் முடிவுகள் வந்து வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் வெளியிடப்படுறதாகவும் இந்த இடத்துல ஒரு பார்வை இருக்கு. அதோடவே ஜெகதீப் தன்கர் வந்துட்டு தன்னுடைய பதவி காலங்கள்ல நீதித்துறையோட பல முறை வந்துட்டு மோதலுக்கு போயிருக்கிறாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மேற்கு வங்கத்துல நீதிபதி யஷ்வந்த் வர்மா மேல எழுந்திருந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பா வந்து தன்கர் வந்துட்டு அதை வந்து ஆதரிக்கிற வகையில் வந்து செயல்பட்டிருந்தாரு. அரசியல் சூழ்நிலையில இந்த விஷயமானது பெரிய அளவுக்கான ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்கி இருந்துச்சு. இப்போ இந்த நடவடிக்கை அப்படின்றது மத்திய அரசுக்கும் அதோட நீதித்துறைக்கு இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு உறவை வந்துட்டு மேலுமே பதட்டம் அடைய செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்துச்சு. சில அரசியல் வட்டாரங்கள்ல இது வந்து அவருடைய அதிகார வரம்பை மீறி இருக்கிறதாகவும் நீதித்துறையுடைய சுயேட்சை மேல தலையீடு அப்படின்ற ஒரு விமர்சனமுமே பெரிய அளவுக்கு எழுந்ததாக இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல தனக்கே உரியதாக இருக்கக்கூடிய கோட்பாடுகளையும் நேர்மை இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த நிகழ்வு அப்படின்றது அவர் வந்து ஒரு அரசியல் நோக்கோட செயல்பட்டாரா அப்படின்ற கேள்வியுமே எழுப்புறதாக இருந்துச்சு. அரசியலமைப்பு பதவியில இருக்கிறாரு அப்படின்றத பொருட்படுத்தாமையே தன்கர் வந்து இந்த கருத்தையும் நடவடிக்கைகளையும் சட்ட பணியாளர்களுக்கிடையே வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கான குழப்பத்தையும் அரசியல்ல பெரிய அளவுக்கான சர்ச்சையுமே ஏற்படுத்தினதாகவும் மாறி இருந்துச்சு. இதோடைய விளைவாதான் அவருடைய ராஜினாமா வந்து ஒரு துணிச்சலான முடிவுலாம் கிடையாது, கோளாறு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இவருடைய ஒரு முடிவற்ற விஷயத்துக்கான ஒரு கட்டமாகவே இது மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் வந்துட்டு ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க.
பொதுப்படையாக இப்படி ஒரு பார்வை இருந்தாலுமே இப்ப இவருடைய இந்த திடீர் ராஜினாமா அப்படின்ற விஷயம் வந்துட்டு பிஜேபியுடைய உள்நிலை குழப்பங்களுடைய வெளிப்பாடாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்கிறதாக இருக்கு. பாஜக தலைமையில இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரங்கள்ல இந்த திருப்பம் அப்படின்றது ஒரு கடுமையான அதிர்ச்சியை உண்டாக்கி இருந்தாலும் கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் தன்கருடைய இந்த ராஜினாமாவை நேரடியாகவே தெளிவாக பேசாம இதுவரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்றதுதான். இதனால கட்சியில இருக்கக்கூடிய உள்நிலை பத்தி இருக்கக்கூடிய குழப்பம் அப்படின்றது அதிகரிச்சுட்டு தான் வருது. தன்கர் வந்துட்டு மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கப்புறமா தேசிய அளவுல உயர்ந்த பதவிகளை வந்து வகிச்சிருக்கிறாரு அப்படின்றதால அவருடைய வெளியேற்றம் வந்துட்டு கடுமையான ஒரு அரசியல் தாக்கத்தையும் ஏற்படுத்தியதாக பிஜேபி தரப்புல இருந்து பார்க்கப்படுறதாக இருக்கு. இது வந்து பிஜேபியினுடைய உள்ளமைப்புல மாற்றங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்பையும் எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடிய புதிய வாய்ப்பையுமே உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இது மாறி இருக்கு. இப்போ இந்திய அரசியலமைப்பு பிரிவு 66 மற்றும் 68 உடைய துணை ஜனாதிபதி பதவி மற்றும் தேர்தலுக்கு விதிகள் வந்துட்டு தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த விதிகள்ல வந்து பதவி காலத்துல முழுமையாக இருக்கிறதுக்கான நிபந்தனைகள், அதோட பதவி காலத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி இடங்களை நிரப்புறதுக்கான முறைகளுமே வந்துட்டு விவரிக்கப்பட்டதாகவும் இருக்கு. துணை ஜனாதிபதி பதவி காலம் அப்படின்றது வெறும் 5 ஆண்டுகள் அப்படின்னு இருந்தாலும் பதவி காலத்துக்கு இடையில பதவியிலிருந்து அவங்க விலகலோ இல்ல மரணமோ இல்ல நீக்கப்படுறாங்க அப்படின்னா புதிய தேர்தல் விரைவிலேயே வந்து நடத்தப்படுறதாகவும் இருக்கணும் அப்படின்றது அதுல குறிப்பிடப்பட்டதாக இருக்கு. இப்போ இந்த சட்டம் அப்படின்றது இந்திய அரசியலமைப்புடைய ஒரு முக்கிய அம்சமாகவும் பார்க்கப்படுது. இது வந்து அரசியல் பதவி மாற்றங்கள் சீராகவும் நேர்மையாகவும் நடக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறுது. இப்போ தன்கருடைய இந்த திடீர் ராஜினாமா அப்படின்ற விஷயம் வந்துட்டு எதிர்க்கட்சிகளால பல்வேறு கோணங்களை வந்துட்டு இது வந்து பரிசீலனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. காங்கிரசும் அதோட பிற எதிர்க்கட்சிகள் வந்துட்டு இதை அரசியல்வாதிகளுக்கு அழுத்தத்தையும் அதோட சுதந்திர அரசியல் கருத்துக்களையும் முன்வைக்கிறதுக்கான முயற்சிகளுக்கு ஒரு தடையாக தான் வந்துட்டு இது பாக்குறதாகவும் இருக்கு. இப்ப சமூக ரீதியிலையும் சரி இதோடைய தாக்கம் வந்து பரபரப்பாக இருக்கிற விஷயமாகவும் இது மாறி இருக்கு. அரசியல் பிளவுகள் அதோட சமூக அமைப்புகளுக்கு இடையே வந்துட்டு ஒரு பிணக்குகளும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த இடத்துல அமையறதாக இருக்கு. இதனால பொதுமக்களுடைய அரசியல் ஈடுபாடும் சரி நம்பிக்கையும் அதிக அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலுமே இந்த இடத்துல உருவாகலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கிறதாக இருக்கு. அதோட ஜெகதீப் தன்கர் வந்துட்டு மேற்கு வங்காளத்திலிருந்து தேசிய அரசியல்ல வெகுவாகவே வளர்ந்த ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது பல கட்டங்களை கடந்து மாநில அரசியல்ல இருந்து அங்க தொடங்கி இருந்த ஒரு விஷயம் பிஜேபி கூட்டணியில துணை ஜனாதிபதி பதவி வரைக்குமே இப்ப அவர் வளர்ந்திருக்கிறாரு அப்படின்றது. அவருடைய இந்த நிலைப்பாடுகள் பத்தி இருக்கக்கூடிய நீதித்துறையோட ஏற்பட்டிருக்க மோதல்கள், கட்சியில இருக்கக்கூடிய சில உள்கொள்கைகள்ல ஏற்படக்கூடிய முரண்பாடுகள், இது எல்லாமே தான் வந்து பிஜேபி உள்ள அமைப்புல தன்கருடைய இடம் அப்படின்றது சில சமயங்கள்ல பெரிய அளவுக்கான ஒரு சிக்கல்களாக இருந்ததாக இருந்துச்சு. ஆனா அவர் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கடுமையான ஒரு அரசியல் செயல் முன்னேற்றங்களோட கட்சியோடையும் சரி கூட்டணியில இருந்தும் முக்கிய உறுப்பினராகவே இருந்துட்டு வந்திருந்தாரு. இப்போ இங்க தன்கருடைய இந்த ராஜினாமாவுக்கு அப்புறமா வந்து NDA வந்து ஒரு புதிய துணை ஜனாதிபதியை தேர்வு செய்யக்கூடிய ஒரு பணியில வந்து இருக்கிறாங்க. இது வந்து இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு சுற்றுப்புற மாற்றங்களை ஏற்படுத்துறதும், புதிய துணை ஜனாதிபதி வந்து கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் கருத்துல கொண்டு கட்சி தலைவர்களுடைய நெருக்கடி நிலைக்கு ஏற்கிற மாதிரி தான் தேர்வு செய்யப்படுறதாகவும் இருக்கு. இது மூலமா நாட்டுடைய அரசியல் சமநிலை மறுபடியும் சீர்படுத்தப்படலாம்.
அரசியல் வல்லுநர்களும் சரி, பொதுமக்கள், அதோட சமூக அமைப்புகள் எல்லாத்தையும் இதை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் இது மாறப்போகுது. இது எதிர்கால அரசியல் மாற்றங்கள் அதோட சக்தி சமநிலையை உருவாக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வாகவும் மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவருடைய இந்த திடீர் ராஜினாமா அப்படின்றது இந்திய அரசியலுக்கு புதிய பரபரப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்தி இருந்தாலும் அவருடைய அரசியல் வாழ்க்கை, நீதித்துறையோடைய இருந்திருந்த ஒரு மோதல்களும் சரி, பிஜேபி உள்நிலையை ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாமே இந்த முடிவுடைய அடிப்படை கொண்டவை தான். இதெல்லாம் எதிர்காலத்துல இந்திய அரசியல்ல இந்த நிகழ்ச்சியால எந்த மாதிரியாக மாறும் அப்படின்றது சமூக அரசியல் சட்ட ரீதியிலுமே இது முக்கியமாக அமையும் அப்படின்ற ஒரு பார்வைதான். இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.